அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஏபி முருகானந்தம் அவர்களே, நமது கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, 2 எம்எல்ஏக்கள், அதுவும் இருவரும் பெண்கள், டாக்டர் சரஸ்வதி அவர்களே, வானதி அவர்களே, அணி பிரிவு அனைத்துக்கும் ஒவ்வொரு அணி ஒவ்வொரு பிரிவிற்கும் தலைமையாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவரும் இங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, பொறுப்பாளராக கட்சியின் துணை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய party incharge doctor Sudhakar Reddy அவர்களே, பிளஸ் இந்த 4 மாவட்ட 4 divisions, Coimbatore city, north, south plus Nilgiri, இந்த 4 பிளேசஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய அணி பிரிவு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு முயற்சி கட்சி ரீதியா நான் யோசிக்கும் போது, இந்த ஒரு முயற்சி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் பண்றது ரொம்ப வரவேற்கத்தக்கது. பிரிவு அணி இவங்களோட தலைமை அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கட்சி விஷயமா பேசுறதுக்கு கூட்டிட்டு வர்றதுங்கிறது ட்ரூ டெமோக்ரஸி. நாடு முழுவதிலும் பிளஸ் தேசிய பார்ட்டியில மோர்ச்சாஸ், அதாவது நீங்க அணி, அந்த minority Morcha, Kisan Morcha, OBC Morcha, women's Morcha, Mahila Morcha, Yuva Morcha, இன்னும் 2, மொத்தம் சேர்த்தா 7. இதை நம்ம அணியா வச்சுட்டு நல்லா கட்சியின் கொள்கையை கிரவுண்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்றோம். இதை தவிர கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிரிவுகள் இருந்தன. இந்த பிரிவுகள்ங்கிறது அங்க செல்ஸ் அப்படிங்கிறோம். டாக்டர் பிரிவு, சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பிரிவு, இல்ல ப்ரொஃபசர்ஸ், ஆடிட்டர்ஸ், அவங்க ப்ரொஃபசர்ஸ் பிரிவு, வழக்கறிஞர்கள், இப்படியாக ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் இருக்கக்கூடிய செல்ஸை தமிழ்நாட்டில் பிரிவா நடத்திட்டு இருக்கோம். இது நம்ம அதை ஒரு டிபார்ட்மெண்ட்டா நேஷனல் பார்ட்டியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, செல்லா மெயின்டைன் பண்ணாம. ஆனா தமிழ்நாட்டில் அந்த பிரிவை நீங்க கண்டினியூ பண்றீங்க கட்சி ரீதியா.
ஸோ ஒரு விதத்துல பார்த்தா நல்ல ஒவ்வொரு செக்ஷன் ஆஃப் the சொசைட்டியும் கவர் பண்றதுக்கு நம்ம கிட்ட இயக்கங்கள் இருக்கின்றன. இப்போ தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தல் சந்தர்ப்பத்தில் இதை பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நல்ல விதமா எல்லாரையும் கவர் பண்ணக்கூடிய விதத்துல ஸ்ட்ரக்சர்டா நடக்கக்கூடிய விதமா செல்ஸோ இல்ல மோர்ச்சாஸோ டிவைட் பண்ணி அதுல எல்லாருக்கும் பங்கு கொடுத்து இப்ப மொத்தம் சேர்த்து போட்டா ஒரு 4 லட்சம், நீங்க நம்பர் சொன்னது தானே, 4 லட்சத்துக்கு பொறுப்போட கூடிய மண்டல் லெவல்ல கிராமப்புறத்துல நீங்க போய் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு யூனிட்ஸ்ல இருந்து வந்திருக்கவங்க மாத்திரம் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இவ்வளவு பேர் இருக்கீங்க. நீங்க நான் முக்கியமா உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, மத்திய அரசின் மூலமாக நீங்க இந்த ஒவ்வொரு செக்ஷனையும் கூட நீங்க டீல் பண்ணலாம். மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு, மீனவர்களுக்கு என்ன பண்ணிருக்கு, பெண்களுக்கு என்ன பண்ணிருக்கு, இப்படியா ஒவ்வொரு அணியும் தனக்கு மத்திய அரசின் மூலமாக நம்ம மாநிலத்துக்கு என்ன கிடைச்சிருக்குன்றத நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அணியும் நின்று இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு 10 வருஷத்துல மோடி ஐயா அவ்வளவு செயல்பாட்டுல இருக்கார். எந்த ஒரு அணியும் எங்க அணிக்கு ஒண்ணும் பெருசா செஞ்ச மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவ்வளவு ஒவ்வொரு செக்ஷனையும் அவர் எடுத்து எடுத்து போட்டு அவங்களுக்கு திட்டம், அவங்களுக்கோசம் வேற ஒரு புதுவிதமான அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான முயற்சி, இதெல்லாம் இவ்வளவு திட்டவட்டமா பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம கட்சியும் அந்த விதத்துல ஒவ்வொரு யூனிட்டும் போய் கிராமப்புறங்கள்ல இதை பத்தி பேசுறதுக்கான முயற்சி எடுக்கணும். இதை நான் ஜென்ரலா சொல்றேன். ஆனா ஒவ்வொரு அணிக்கும் தேவையான டேட்டா நம்ம எடுத்து கொடுக்க முடியும். உங்க கையில நம்பரோட போய் நின்று, அம்மா அதை பாருங்க, தமிழ்நாட்டுல மகளிர் அணி மூலமா நாங்க வந்திருக்கோம், மகளிருக்கு இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஒவ்வொரு அணியும் அப்படி சொல்லலாம். இதைத்தான் பிரைம் மினிஸ்டர் 2024 அவங்க எலெக்ஷன் கேம்பெயின், லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயின்ல அழகா 4 வார்த்தைகளை போட்டு சொன்னார். அதுல 4 பிரிவுகளா போட்டு ஜாதி மதம் ஒண்ணு இல்லைங்க, இந்த 4 நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா, இந்த 4 குரூப்ஸ் நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா, அவங்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை எடுத்துட்டு வந்துட்டோம்னா இந்த நாட்டுல எல்லாரையும் கவர் பண்ணிட முடியும் அப்படின்னாரு. அத ஹிந்தியில போட்டு இங்கிலீஷ்ல கன்வர்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஆக்ரோனிம் அப்படின்னுவாங்க, கியான் அப்படின்னாரு. என்ன கியான்? கரீப், அதாவது ஏழைகள்.
ஏழைகள், யுவா இளைஞர்கள், அன்னதாத்தா விவசாயிகள், நாரி பெண்கள், GYAN அப்படின்னு கியான் அப்படின்னும். அதாவது நம்ம போடுற ஒவ்வொரு திட்டத்திலையும் ஏழைகளுக்கு உதவுறோமா, இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிறோமா, விவசாயிகளை மறந்துடாம அவங்களுக்கு போட வேண்டிய திட்டங்கள் எல்லாத்துலயும் அவங்களையும் சேர்த்துக்கிறோமா, கடைசியாக இது எல்லாத்துக்கும் ஒருங்கிணைச்சு கொடுக்கக்கூடியவங்க பெண்கள், அவங்களுக்கு திட்டம் போடுறோமா. அதனால அந்த லோக்சபா எலெக்ஷன் டைம்ல எங்க பார்த்தாலும் நம்ம அந்த கியான் கியான், கியான்னா ஞானம். ஆனா இங்க கியானங்கிறது கரீப், யுவா, அன்னதாத்தா, நாரி. அதை அப்படி எடுத்துட்டு போய் எங்கேயும் யாருக்கும் வித்தியாசம் இல்லாமல், நீங்க யாரு, படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரரா, கிராமப்புறத்தை சேர்ந்தவரா நகரப்புறத்தை சேர்ந்தவரா, இந்த மதமா அந்த மதமா, இந்த ஜாதியா அந்த ஜாதியா, ஒரு விதமான வேறுபாடும் இல்லாம எல்லா ஏழைகளுக்கும் செய்யுங்க, எல்லா இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லா அன்னதாத்தாக்கும் அவங்களுக்கு சேர வேண்டிய ஸ்கீம்ஸும் பணமும் எல்லாம் போய் சேரட்டும். அண்ட் பெண்களை மறக்கக்கூடாது. நம்ம ஆட்சி பெண்களை மத்தியில, அதாவது சென்டரா வச்சுக்கிட்டு பாலிசி போடுற ஆட்சியில பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஆட்சி அப்படின்னு தான் பிரதமர் ஐயா எடுத்துட்டு வந்தார். அதனால அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், புதுசா கட்டப்பட்ட பார்லிமெண்ட் செயல்படுத்துறதுக்கு நாட்டுக்கோசம் அதை அர்ப்பணிச்சுட்டு அதுல முதல் முறையாக பாஸ் பண்ணப்பட்ட பில் பெண்களுக்கு 33.5% ரிசர்வேஷன் கொண்டு அந்த சட்டம் தான் முதல்ல அதுல பாஸ் ஆச்சு. இதெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. அது பாஸ் ஆயிடுச்சுங்க, சரி, அது இல்லைங்க, அது திருப்பி திருப்பி சொன்னாதான் மக்களுக்கு புரியும். நாட்டுல எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாருக்கும் போடுறாரு மோடி ஐயா திட்டம், அதை செயல்படுத்தி காட்டுறாரு. லாஸ்ட் வரைக்கும் அந்த மாநிலத்துல நம்ம கட்சி இல்லைங்களே, இந்த மாநிலத்துல வேற கட்சி ஆளுமையில இருக்கு அப்படின்னு ஒரு விதமான பாகுபாடும் இல்லாம நடத்துறோம். இதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம செய்யற நல்ல காரியத்தை எடுத்து சொல்றதோட பொய் பிரச்சாரத்தை நம்ம தடுத்து நிறுத்தணும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல எப்ப பாரு சொல்லக்கூடியது என்னங்க, எங்களுக்கு வர வேண்டிய நிதி நம்மளுக்கு வரதில்லை, எல்லா பணமும் அங்க நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு போயிடுது, எங்களுக்கு நாங்க 20 ரூபா வட்டி வரி கட்டினா அதுல இருந்து எங்களுக்கு 2 ரூபா கூட கையில திருப்பி வரதில்ல. இவங்க ஆளுமையில இருந்த கட்சி.
டிஎம்கே பல பல வருடங்களாக ஆளுமையில இருந்த கட்சி. வரி கொடுத்ததுக்கு ஈடா வரி பணத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கே திருப்பி வரக்கூடிய அந்த நிலைமையில ஆட்சி பண்றோம் அப்படின்னா, நான் இதை முன்னாடி சொல்லிருக்கேன், கோயம்புத்தூர்ல இருந்த போதே சொல்றேன். கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் ரெவென்யூ கொடுக்குது. கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் எழுந்து நின்று, கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் எழுந்து நின்று, நாங்க தான் நாங்க மேக்சிமம் கொடுக்குறோம், எங்களுக்கே எல்லா பணமும் வருதா இல்லையா, நாங்க கட்டின வரியில எவ்வளவு பணம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்கன்னு கேட்டா நம்ம அரியலூர் என்ன ஆகும், ராமநாதபுரம் என்ன ஆகும்? அதே மாதிரி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி பிரதமர் டெல்லியிலேருந்தே மானிட்டர் பண்றக்கூடிய விருதுநகரும் ராமநாதபுரமும் என்ன ஆகும்? இப்படியா யோசிச்சு நம்ம எல்லாத்துக்கும் டிஎம்கே நின்னு கேள்வி கேட்கணும். அவங்க சொல்ற பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு ஓ சரி இது ஏதோ அவங்க சொல்றது நிஜமா தான் இருக்கும் போல் இருக்கு ஐயா எப்படி அப்படின்னு நம்ம திருப்பி நம்ம ஆட்களே கேள்வி கேட்கறத விட்டுட்டு, ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், நீங்க ஆட்சியில இருக்கும்போது இப்ப ஆளுமையில இருக்கும்போது என்ன பண்றீங்க, எந்த மாவட்டத்துக்கு எப்படி பண்றீங்க, கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம தைரியமா கேட்கணும். ஏன்னா மோடி ஐயா யாருக்கும் குறை வைக்காம ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இங்கதான் வன்மம், நீ எங்களுக்கு நீ ஓட்டு போடல நான் உனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட நடக்கிற ஆட்சி, அதை நம்ம நின்னு கேள்வி கேட்கக்கூடிய திறமை நம்ம கிட்ட இருக்கணும். நாலு விஷயத்தை படிக்கணும். இன்னொன்னு உங்களுக்கு நான் சும்மா உதவிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், உங்களுக்கு தெரியாம இருக்காது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடாது, வந்துடுச்சுன்னா அது மோடி ஐயாக்கு பெருமையா சேர்ந்துருமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட ஒன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். எல்லாத்துக்கும் சட்டமன்றத்துல போய் அவங்களுக்கு நம்பர் பலம் இருக்குன்றதுனால தீர்மானம் போடுவோம் மோடி ஐயாக்கு எகேன்ஸ்டா, இல்ல இது எங்களுக்கு வர வேணாம் தீர்மானம் போடுவோம். மீதி மாநிலங்கள் எல்லாவற்றிலும் அந்த அந்த திட்டங்கள்லாம் போறதுனால அந்த மக்களுக்கு நல்லது சேருது. இங்க நாங்க அந்த நல்லது வந்துருச்சுன்னா மோடி ஐயாக்கு கிரெடிட் போயிடுமே, நாங்க வர விட மாட்டோம். எப்படி வர விட மாட்டோம்? சோ சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுவோம். இல்லையா ஹை கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, வகையா போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான இல்லாத சட்டங்கள் எல்லாம் கோர்ட் பண்ணி தடுத்து நிற்கிறது. அவங்க காலத்துல தடுத்து நிற்கப்பட்ட ஜல்லிக்கட்டை திருப்பி கொண்டு வந்தவர் மோடி. அப்ப தடுத்து நிறுத்தப்பட்டது காங்கிரஸ் மூலமாக. அனிமல் வெல்ஃபேர் போர்டு இதுல அதுவும் ஒரு மிருக வதை, மிருகத்தை சித்திரவதை பண்றது, அதனால நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு தோழமையா இருந்த டிஎம்கே ஒத்துழைச்சாங்க.
அதை மோடி ஐயா திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்து தமிழக கலாச்சாரத்துக்கு ஒரு முக்கியமான சின்னம், அது தமிழ்நாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னது. இவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவோம், இல்ல கோர்ட்ல போய் நடக்க விடாம தடுப்போம், இல்ல 3 புரொட்டஸ்ட் மார்ச், இங்க எப்ப பாரு புரொட்டஸ்ட், கீழே இறங்கி கருப்பு கொடி காட்டு கருப்பு கொடியை காட்டி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் பேச்சுக்கு சொல்றேன், கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட PM Sri education நம்மளுக்கு வேணும், அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும், வந்த கல்வி தரம் உயரும் அப்படின்னுட்டு PM Sri எங்களுக்கு வேணும்னு போய் கேட்கிறாரு. பிஎம்டியே போய் சொல்றாரு, இத்தனை நாளா ஏதோ நின்னுடுச்சுங்க, நீங்க எங்களுக்கு கொடுங்க. அவங்க தோழமை கட்சிக்குள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச், நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச், ஆனா அது ஃப்ரெண்ட்லி மேட்ச், ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது, அசலான போட்டி இல்லை, நிஜமான போட்டி இல்லை. அந்த மாதிரி அவர் போய் அங்க கேட்டார், எனக்கு PM Sri ஸ்கூலுக்கு கொடுங்க. அவங்க தோழமை கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு, எங்களை கேட்காம எப்படி போனேன், எப்படி கூட்டிட்டு வருவேன் PM Sri school அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு PM கிட்ட இருந்து எனக்கு PM Sri school கொடுங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் எஜுகேஷன்னா ப்ரொடெஸ்ட், மக்களுக்கு உதவ. இன்னைக்கு பாக்குறீங்க நீங்க, நீட் வந்த காலத்துல வர விடாம தடுத்து, அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன, வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவேன் வெளியில. வந்த பிறகு புரியுது, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட்டு மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல், திருப்பம் ஏறுறது. நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டரா என் பொண்ணு, அது நீட்டு வந்ததுனால முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் மூலமா காலேஜ் நடத்துறோம், அதுல கேபிட்டேஷன் ஃபீ வாங்கிக்கிறோம், அந்த கேபிட்டேஷன் ஃபீ மூலமா நாங்க எங்க சொத்தை வளர்த்துக்கிறோம். அதனால நீ கேபிட்டேஷன் ஃபீ கொடுக்க முடியலன்னா உனக்கு சீட் இல்ல அப்படின்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சுயநல பாவனையோடு நடத்திட்டு இருந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல நாங்க தான் பெஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தோம். எங்கங்க இன்னைக்கு நீட்டு மூலமா ஏழை பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க. அது எடுத்துட்டு வந்தது மோடி ஐயா.
இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ப்ரொட்டஸ்ட் பண்றது, இல்ல கோர்ட்டுக்கு போறது, இல்ல சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறது, தமிழக மக்களுக்கு மத்திய அரசின் மூலமா வரக்கூடிய நல்ல திட்டங்களை வர விடாம தடுக்கிறவங்க தான் இந்த திராவிட அரசியல் பண்ணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். இதை நம்ம நின்னு கேள்வி கேட்டு போராடி மக்களிடையே போய் சொல்லணும். நீட்டோட ஒரு உதாரணம் இங்க பாருங்க. எந்த விதத்துல மத்திய அரசு உங்களுக்கு குறை பண்ணிருக்கு, குறை செய்யுதுன்னு பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு எதிராக நின்னு நம்ம கேட்கலன்னா, அதோடு இல்லாம ஒண்ணு யோசிச்சுக்கோங்க, தேசிய அளவிலான கட்சி காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டுல 60-65 வரைக்கும் ஆட்சியில இருந்த கட்சி, நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 60 சதாப்தங்கள், 6 decades, 6 சதாப்தங்கள் ஆட்சியில் இருந்தவங்க நாடு முழுவதும். தேசியம் முக்கியம் சொல்லிட்டு இருந்த தலைவர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு கூட்டணி டிஎம்கேயோட இல்லைன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஆன கட்சி அது. அந்த கட்சி தேசியத்தை பத்தி என்ன பேச போகுது? இவங்களோட சேர்ந்துகிட்டு இவங்களோட திராவிட அரசியல் தான் பண்ணுவேன்னு திருவாங்க. சோ காங்கிரஸ் தேசியத்துக்கோ இல்ல நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நல்லதை தமிழ்நாட்டுக்கும் எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த நோக்கத்தோட காங்கிரஸ் பேசுறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா அவங்க அடுத்தது டிக்கெட் கிடைக்காது, கிடைச்சாலும் ஜெயிக்க மாட்டாங்க. தேசியத்தையும் ஒரு ஆன்மீகத்தையும் மனசுல வச்சுட்டு நடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான். நம்ம அதனால முக்கியமான ரோல் ஒரு நேஷனல் பார்ட்டியா நம்ம நேஷனல் ஸ்பிரிட்டோட அதோட தமிழ்நாட்டுல ஆன்மீகத்தை வரக்கூடாது, இல்ல வளர்ந்த ஆன்மீகத்தை இன்னும் வெட்டி குறைச்சு அது இல்லாம செய்யறதுக்கான முயற்சி, இது எல்லாத்தையும் நம்ம தடுத்து நிறுத்தணும். நம்மளுக்கு எத்தனையோ ஒண்ணு பேசலாம், ஆனா இன்னைக்கு தேதிக்கு நாட்டுல நடக்கக்கூடிய மெயின் கரெக்ஷன்ஸ் ஏதோ புதுசா நம்ம எடுத்துட்டு வந்த மாதிரி இவங்க ஆட்சி காலத்துல இல்லாத மாதிரி பேசுறாங்க. அந்த special intensive revision of voter list இந்த நாட்டுல கிட்டத்தட்ட 2004 வரைக்கும் 7-8 முறை நடந்திருக்கு, இவங்க ஆட்சி காலத்திலேயே நடந்திருக்கு. ஆனா அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பேன். ஏன்? இப்ப தலைவர் பேசும்போது சொன்னார், கொளத்தூர் ஒரு தொகுதியிலேயே எத்தனை எக்ஸ்ட்ரா ஓட்ஸ் இருக்கு, அவங்க இறந்தவங்களா, ஊர் மாறி வேற ஊருக்கு போனவங்களா, இல்ல இல்லாதவங்க பேரா, இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணணும்னா உங்களுக்கு ஏன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? நீங்க உங்களோட பலத்துல ஜெயிக்கிறீங்கன்ற கதை தானே விடுறீங்க எல்லா இடத்துலயும். எங்களை கொள்கை, எங்க ஆளுமை, எங்களுடைய கட்சியோட தொண்டர்கள் ஆற்றும் நல்ல பணியினால எங்களுக்கு ஓட்டு கிடைக்குதுங்கிறீங்க. பின்ன அந்த ஓட்டர் லிஸ்ட் சீர்திருத்தம் பண்ணணும்னு உடனே ஏன் உங்களுக்கு கலக்கமாயிடுது?
அதனால பல விஷயங்கள்ல அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்களுடைய பலவீனத்தை தான் எடுத்து காட்டுது. நம்ம அதனால தைரியமா முன்ன நின்று ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு பிரிவும் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட தொழில் பிரிவுகள் எல்லாரோடையும் பேசி தமிழகத்துல அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு நல்ல மாறுதல் திருப்பத்தை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி நம்ம எல்லாரும் செய்யணும். அதோட இல்லாம நான் முடிவா ஒரு, அதாவது என்னுடைய ஸ்பீச்சை கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம். நம்மளுடைய கட்சி, தேசிய கட்சி ஓட தலைமை, அவங்களுடைய ஆலோசனை எல்லாம் சேர்ந்துதான் நல்ல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றோம். அந்த கூட்டணி நம்மளுக்கு பலமா எதிர்கொள்ள வேண்டிய நேரத்துல தேர்தலில் ஆளுங்கட்சியை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு நல்லபடியா நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம முயற்சியால தான் எடுத்துட்டு போகணும். அந்த கூட்டணியை பலமா எடுத்துட்டு போறதுக்கான அந்த முயற்சியில நம்ம எல்லாரும் ஈடுபடணும். கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களோட நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மண்டல் லெவலுக்கு போகணும். கிராமப்புறங்கள்ல நம்ம எல்லாரும் நீங்க போகும்போது ஒரு சின்ன குழுமமா போறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கொடியும் இருக்கணும், நம்மளோட கூட்டணி கட்சிகள் கொடியும் இருக்கணும். கொடி எடுத்துட்டு போங்க, மக்கள் அந்த கொடியை தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நீங்க என்னதான் உங்க முகம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்க போய் பேசும்போது நீங்க 4-5 பெண்களாவோ இல்ல பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து போனா கூட கொடி இல்லைன்னா அந்த கூட்டணி ஒத்துமையா வருதுன்றது கண்ணப்படாது. அதனால நான் தயவு பண்ணி உங்களுக்கு விண்ணப்பம் கொடுக்கிறேன். நம்ம தேசிய கட்சியின் ஆளுமை இந்த கூட்டணியை நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நம்ம அந்த கூட்டணிக்கு மதிப்பு கொடுத்து கூட்டணி தோழர்களுடன் நம்ம முன்வந்து கட்சி, மோடி ஐயாவோட அரசு, பிளஸ் நம்ம இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம ஆளுமையில் இருக்கக்கூடிய மீதி மாநிலங்களில் என்ன மாதிரி ஆட்சி நடக்குது, அதனால என்ன நல்ல மக்களுக்கான திட்டங்கள் வருகிறது, இதெல்லாம் எடுத்து சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். நானும் அதுல என்னையும் ஒரு தொண்டனாக நினைத்து கொண்டு தான் பேசுறேன். ஏதோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அம்மா வந்துருச்சு பேசிட்டேன்றது இல்லை. சும்மா வம்புக்கு காலையில தலைவரை கொஞ்சம் வம்பு இழுத்தேன். நீங்க இங்கேயே வரீங்க, அந்த பக்கம் வரதில்லைன்னு. இங்க இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க, அதனால வரேன், நீங்க எங்களை தென் தமிழ்நாட்டுக்கு வர விடாம தடுக்கிறீங்க ஐயா அப்படின்னு. அவர் தடுக்கல, கூப்பிடுறாரு. ஆனா எனக்கு அது வாய்ப்பு கிடைச்சது. கொஞ்சம் தலைவரை ஜஸ்ட் ஒரு ஜோக் பண்றதுக்கு கூப்பிடுற இடத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன். கிராம லெவல்ல கூட போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல ஊக்கத்தை உண்டாக்கும்.
சரி, நீ எதுக்குமா வரணும், யார வேணா நாங்க கூப்பிடுவோம். டெஃபினட்டா யார் மந்திரி வந்தாலும் நம்ம கூட்டிட்டு போகணும். டாக்டர் முருகனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வான்டேஜ், ரெண்டு பேரும் தமிழ் பேசக்கூடியவங்க. அதனால நான் வரேன்னு சொல்றது அந்த காரணத்துக்காக சொல்றேனே தவிர நான் நிதியமைச்சர், நான் சோ அண்ட் சோ இல்லைங்க. நான் பிஜேபி ஒர்க்கர், வரதுக்கு தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம்.